எல்லா மாப்பிள்ளைலாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம யாரை பற்றி வீடியோவில் பேச போகிறோம்னா, என் தங்கமயில் ஃபேமிலி, elagayu ஃபேமிலி, என் தங்கச்சி காயத்ரியும் அன்பு அண்ணன் நண்பர் நம்ம இளவரசன் அவங்கள பற்றி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் வீடியோவில். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. நம்ம elagayu ஃபேமிலியில் வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக டிக்டாக்லேருந்து கஷ்டப்பட்டு வந்த ஒரு அருமையான ஒரு குடும்பம், அருமையான ஃபேமிலி. இந்த elagayu ஃபேமிலி வந்து யூடியூப் சேனலில் நிறைய ஃபேன் பேஜ், ஃபாலோவர்ஸு, நல்ல நல்ல அன்பு உள்ளங்களெல்லாம் சம்பாரித்து வச்சுருக்காங்க நம்ம அன்பு அண்ணன். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னென்னா, ஒரு அம்மா தப்பாக வந்து நம்ம elagayu ஃபேமிலி குடும்பத்தை தப்பாக பேசியிருக்காங்க. அந்த அம்மா வந்து நான் ரொம்ப கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப வேதனையாக இருக்குது அவங்க சொன்ன வார்த்தை வந்து, நீங்கள் வந்து நீங்களும் ஒரு பெண்ணு தான், என் தங்கச்சி சு என் தங்கச்சி elagayu ஃபேமிலியில் அவங்களும் வந்து ஒரு பெண்ணு தான், சரியா? ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி இருங்க, இப்படி தப்பாக வந்து பேசாதீங்க. என் தங்கச்சியை வந்து தவறான வார்த்தையில் நிறைய பேசியிருக்கீங்க. எங்கள் அண்ணன் இப்போ வந்து இளவரசன் ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு மனசாலமாக. இந்த இந்த பதிவை நீங்கள் முதல்ல நீக்கணும். யாரை வேணால் சொல்லிட்டு இருப்பாங்க, தப்பு பண்ணவங்களுக்கு தான் தெரியும் தப்பு பண்ணாங்க இல்லைன்ட்டு. ஆனால் நீங்கள் ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி மட்டும்தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லது கெட்டது சண்டை சச்சரவு எதுனாலும் எடுத்து எங்கள் அண்ணன் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு மக்களுக்கு தெரிய வச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன், நல்ல மனுஷன். என்ன எங்கள் அண்ணன் குடிப்பார், அவ்வளோதான் தப்பு பண்ணுவார், வேறு ஒரு தப்பு அவர் பண்ண மாட்டார். இந்த குடி ஒன்று தான் அவரை கெடுக்குது. ஆனால் நீங்கள் வந்தும்மா நீங்கள் தவறான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. எங்கள் அண்ணனையும் எங்கள் தங்கச்சியும் வந்து ரொம்ப கஷ்டப்படுதாங்க. elagayu ஃபேமிலிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எப்படி ஒரு குடும்பம், எப்படிப்பட்டவங்க, நல்ல மனிதர்கள். அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால சண்டை போடுவாங்க, கணவன் மனைவி சண்டை போடுவாங்க, சேரவாங்கன்னு இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் என் தங்கச்சி சுமதியும் எங்கள் எங்கள் அண்ணன் வந்து அவங்க பேர் என்ன, இளவரச அண்ணனையும் காயத்ரி தங்கச்சியும் வந்து நீங்கள் தவறாக பேசிக்கிட்டு இருக்கீங்க வீடியோவில். ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு வேதனையாக இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், யார் யாரை பற்றி தப்பாக கமாண்டு போடாதீங்க. சோசியல் மீடியாவில் ரீச் ஆகணும், வளரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒருத்தர் தரக்குறைவாக பேசி த அவங்கள ரொம்ப தாழ்த்தி பேசிக்கிட்டு தான் நீங்கள் வளரணும்னு அப்படி ஒரு சோசியல் மீடியா உங்களுக்கு தேவையே இல்லை. அதனால் எங்கள் எங்களோட அருமை அண்ணன் elagayu ஃபேமிலி வந்து யார் தவறாக பேசினா நான் ரொம்ப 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 மோசமான, ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. எங்கள் அண்ணனை பற்றி பேசாதீங்க. அதே மாதிரி என் தங்கச்சி உதயா சுமதி இருக்காங்க, அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறீங்க. என் தங்கச்சி போய் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஸ்டேஷனில், சரிங்களா? அதனால் வந்து உண்மை மக்களுக்கு சீக்கிரம் வெளியே தெரியும் நண்பர்களே. அதனால் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் அன்பு உள்ளவங்களே.